எல்லோரையும் சந்தோஷமாக வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது அன்னை குலதெய்வம் குடவரசி மகாமாரியம்மனுடைய பெரும் கருணையும் துணை நிற்க அம்பாளுக்கு சண்டி ஹோமம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை கோலாகலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது ஆங்கில தேதியோ மற்றைய திதி நட்சத்திரம் நாள் பார்த்து கிடையாது. இதுக்கு பேரு வாரோத்சவம்னு பேரு. சுவாமிக்கு கோவில்ல உற்சவங்கள் செய்யறப்ப நட்சத்திரத்தை பிரதானமா வச்சு உற்சவங்கள் பண்றதை உண்டு. திதி பிரதானமாக வைத்து உற்சவங்கள் செய்வார்கள். அதுக்கெல்லாம் கால அவகாசம் இருக்கு. இத்தனை நாள் அப்படின்னு அதுக்கெல்லாம் ஒரு ஆர்டர் இருக்கு நம்மளுடைய ஆகம பிரமாணப்படி. ஆனா மாசோத்சவம் வாரோத்சவத்துக்கெல்லாம் கால நியமனம் கிடையாது. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க மயிலாடுதுறையில வாயுநாத சுவாமிக்கு மாசோத்சவம் ஐப்பசி மாதம் முப்பது நாள் உற்சவம் நடக்கும். அதே மாதிரி வாரோத்சவங்கிறது கிழமையை பிரதானமாக வைத்து பண்ணுவது. இது வந்து பஞ்ச பருவான்னு ஆகமத்துல சொல்லுவாங்க. அதுல நம்மளுடைய குடவரசி அம்பாளுக்கு ஆடி மாசத்துல முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த சண்டி ஹோமத்தை செய்ய வேண்டும் என்று அம்பாளுடைய திருவுள்ளம், அம்பாளுடைய கருணை. இது இருந்தால்தான் நம்மளால இதை செய்ய முடியும். இந்த வருஷம் பத்திரிகையில போட்டிருக்கா, எட்டாவது வருஷமோ நம்ம போட்டிருக்கான்னு நினைக்கிற இந்த சண்டி ஹோமம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அந்த அம்பாளுடைய கடாட்சம் இருந்ததுன்னா எட்டு வருஷம் இல்ல, நூத்தி எட்டு இருநூறு முன்னூறு வருஷத்தை நம்மளாம் கடக்கக்கூடிய நிலையை சுவாமி உருவாக்குவார். நம்மளுடைய குடும்பத்தை வாழையடி வாழையாக வம்சமாக தலைமுறை தலைமுறையாக தாத்தா பையன் பேரன் கொள்ளு பேரன் இதை வருஷம் நடத்தக்கூடிய நிலைப்பாட்டை அம்பாள் உருவாக்கும். அது அம்பாள் எல்லாருக்கும் செய்யணுங்கிறத பிரார்த்தனை பண்ணி இந்த விஸ்வாவசு வருஷம் எல்லாருக்கும் புரியுற மாதிரி நீங்க சொன்னோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த ஆண்டிற்கான ஆடி மாதம் முதல் ஞாயிறு சண்டி ஹோம மகோத்சவம் காலை அம்மனத்துல அணு பூஜையோடு தொடங்கி நேற்று மாலை யாக பூஜை பலி பிரதானே அக்னிகாரிய மகோத்சவே என்று அம்பாளுக்கு பலியினுடைய பிரதானங்கள் எல்லாம் பண்ணி முதற்கால யாக பூஜை அக்னி சந்தானம் செய்தார்கள். இப்பொழுது இந்த சண்டி ஹோமம் இன்று காலை விக்னேஸ்வர பூஜையோடு துவங்கி இப்பொழுது ஹோமம் துவங்கி இருக்கு. இந்த சண்டி ஹோமங்கிறது ஒவ்வொரு ஹோமத்திற்கும் ஒவ்வொரு மந்திரத்தை பிரதானமா வச்சு பூஜை ஹோமம் பண்ணுவா. நம்ம என்ன பண்றோம்? காலம்பரை சந்தி பண்றோம், காயத்ரி உபாசனை பண்றோம். இருபத்தி நாலு எழுத்துல இருக்கக்கூடிய காயத்ரி மந்திரத்தை உபாசனை பண்றோம். தியோ யோ ந பிரசோதயாத். தியஹான அறிவுன்னு பேரு. அறிவை தூண்டு அறிவை தூண்டு அறிவை தூண்டுன்னு நூத்தி எட்டு ஆவர்த்தி, அறுபத்தி நாலு ஆவர்த்தி, முப்பத்தி ரெண்டு ஆவர்த்தின்னு ஒரு சக்கிய லட்சணம் எண்ணிக்கையினுடைய கணக்கை வச்சுட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பிள்ளையாருக்கு இருந்தோம்னா பிள்ளையாருடைய மந்திரம் பண்றோம், முருகனுக்கு இருந்தோம்னா முருகனுடைய மந்திரம். இதற்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. அதே மாதிரி சண்டி ஹோமத்திற்கு ஒரு மந்திரம் தேவி மகாத்மியம்னு சொல்லக்கூடிய எழுநூறு மந்திரம். இந்த எழுநூறு மந்திரமும் என்னென்ன? சுரத வைசோர் வரப்பிரதானம். ஒரு குடும்பத்தை நல்ல முறையில நடத்தி கொண்டிருந்த ஒரு இல்லறம் குடும்பத்தாரால் விரட்டி காட்டுக்கு வரான். நல்ல ராஜ்யத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராஜா மக்களால அந்த காலத்திலே எல்லாம் நடந்திருக்கு. அவனை விரட்டி அடிச்சு காட்டுக்கு வரான். இவ ரெண்டு பேரும் ரொம்ப தர்ம வழியில இருக்கக்கூடியவா. அடுத்த அப்டேட் வேற எந்த மாடல்ல யாரோட கூட்டணி அமைச்சு இதை கலைக்கலாங்கிற எண்ணம் அவனுக்கு கிடையாது. சரி, நம்மளுடைய பணியை அம்பாள் போருன்னு சொல்றா போல இருக்குன்னு வெளியில வந்துட்டா ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் காட்டுல வந்து அப்படியே சுத்தி திரிஞ்சுட்டு இருக்கா. அவளுடைய மனசு சங்கடப்படுறது ஒரு நாளைக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு நாள்ல இன்பம் அதிகமாக இருந்தாலும் கஷ்டம் அதிகமாக இருந்தாலும் இறைவனுடைய கடைக்கண் நோக்கி நம்ம மேல பட்டுன்னு இருக்குன்னு அர்த்தம். அந்த சுவாமி நம்மளை வந்து ஏதோ ஒரு ட்ராக் பண்ணி நம்மளை ஒரு வழிக்கு கொண்டு வர போறாருன்னு அர்த்தம். அந்த ரெண்டு பேரும் மனசு கஷ்டப்படுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சந்திச்சுக்கிறார். ரெண்டு பேருடைய அவருடைய கதைகளையும் அவன் ரெண்டு பேரும் பரிமாறி பேசிக்கிறார். நம்ம இவ்வளவு தர்ம நிலையிலிருந்து நமக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைப்பாட்டை சுவாமி நமக்கு கொடுத்திருக்காரு. இது நம்மளுடைய முன்ஜென்ம அதர்ம வினை ஏதாவது இருக்குமோ, அதனாலதான் இப்படி நடந்திருக்குமோங்கிறா. நான் ஒன்றும் தப்பே பண்ணலையேன்னு சொல்லல, முன் ஜென்மத்துல ஏதாவது பண்ணியிருப்போனோ அதனாலதான் இப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு அவ வந்து புலம்பிட்டு இருக்கா. அப்ப சுமேதஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகரிஷி அந்த இடத்துல தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவரை பார்த்த உடனே இவ ரெண்டு பேருக்கும் அவர் என்ன வருது, அவ அத்தை போய் ஒரு நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு போய் நமஸ்காரம் பண்றார். சரணாகதானாம் அபயங்கரஹா அப்படிங்கிறார். சுவாமி யாராருக்கெல்லாம் போய் நமஸ்காரம் பண்ணி தலை வணங்கி வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில முன்னேறணும். அடக்கம் அமரருள் உயிக்கும், அடங்காமை ஆறில் உய்த்து விடும். அடக்கத்தோடு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், தர்ம நிலையில இருக்கும். அனைத்து சுகபோகங்களையும் நம்ம அனுபவிக்க முடியும். நம்மளால பல பேரை அனுபவிக்க வைக்க முடியும். எனவே அவ ரெண்டு பேரும் அந்த சுமேதஸ் மகரிஷியை போய் வணங்குறார். எதற்காக இங்க நீங்க ரெண்டு பேரும் சுத்திட்டு இருக்கீங்கன்னு அவர் கேட்கிறார். உடனே ரெண்டு பேரும் இந்த விஷயத்தெல்லாம் சொல்றா. அவர் உடனே இதெல்லாம் உருப்பா, அம்பாளுடைய சரித்திரத்தை நான் சொல்றேன், இது நீங்க நல்லா காதை கொடுத்து கேளு. சுத்வா பக்தி சமன்விதா எல்லாமே இந்த தேவி மகாத்மியத்துல வருது. பக்தியோட நீ உட்கார்ந்து கேளுப்பா, உன்னுடைய வாழ்க்கையில அம்பாலே பிரத்யட்சமா வந்து உனக்கு காட்சி கொடுப்பான்னு சொல்ற. உடனே அம்பாளுடைய சரித்திரத்தெல்லாம் சொல்றார். மது கைடபன்னு சொல்லக்கூடிய ரெண்டு அசுரன், முதல் அத்தியாயம் அதுதான் இப்ப நடந்திருக்கு. அந்த ரெண்டு அசுரனும் வரம் வாங்கிட்டு எல்லாரையும் எதுக்குறான். அம்மா நிறைய கதை உள்ளார இருக்கு, இருந்தாலும் மேலோட்டமா சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையும் அம்பாள்கிட்டயே வந்து சண்டை போட ஆரம்பிச்சுட்டான். எவ்வளவு நாள் போடுறான்னா பஞ்ச வருஷ சகஸ்ராணி பாகு பிரகரணோ விபு. பஞ்ச வருஷ சகஸ்ராணி, ஐயாயிரம் வருஷம் சண்டை போடுறான். ஐயாயிரம் வருஷம் சண்டை போட்டும் அம்பாலாலையும் ஜெயிக்க முடியல, அந்த மது கைடபனாலையும் ஜெயிக்க முடியல. உடனே அம்பாள் என்ன பண்றா, ஒரு மாயா சக்தியை உருவாக்குறான். அவனுக்கு சில ஆசைகளை தூண்டுறான். உனக்கு ஏதாவது வேணுமானு கேளுன்னு சொல்லக்கூடிய ஒரு கர்வத்தை உருவாக்குறான். ஒருத்தர்கிட்ட கர்வம் வந்துருதுன்னா அவன் அடுத்த கீழே விழ போறான்னு அர்த்தம். அம்பாள் உடனே அவனுக்கு ஒரு கர்வத்தை உருவாக்கி கொடுக்குறான். கொடுத்த உடனே அவன் உடனே கே கேட்கறான், அம்மா நீ என்னோட ஐயாயிரம் வருஷம் சண்டை போட்ட, ரொம்ப சந்தோஷம், இருக்கட்டும், நீ ஒரு பொம்பளை, நான் ஒரு ஆம்பளை, இருந்தாலும் உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் கொடுத்துட்றேன். உடனே அம்மா சொல்றா, உங்க ரெண்டு பேரையும் நான் வந்து சம்ஹாரம் பண்ணணுங்கிற இது எல்லாருக்கும் யோசிக்கக்கூடிய விஷயம் தானே. உலகமே அம்பாளுடைய குழந்தைன்னு சொல்றோம், அனைத்து ஜீவராசியும் குழந்தைங்கிறோம். அந்த அசுரனும் ஒரு குழந்தை தானே, அவனை எப்படி சமாதானம் பண்ண முடியும்? அம்பாள் என்ன செய்யறா, அவனை வந்து பதம் பண்ணன. பதம் வேற, சம்ஹாரம் வேற. பதம்னா அவனை சுத்தமா க்ளோஸ் பண்றது, சம்ஹாரம்னா அவன்கிட்ட இருக்கிற தீய குணத்தை அழிக்கிறது. அழிச்சுட்டு அவனை தன்னோடையே கூட வச்சுக்கிறது. அவன் ஏன் அந்த தன்னோடையே கூட இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை அவனுக்கு கிடைச்சதுன்னா, அவன் ஏற்கனவே சுவாமியை பிரார்த்தனை பண்ணி தபஸ் பண்ணி தானே இந்த வரத்தை வாங்கினான். அந்த தபசுடைய பலன் அந்த அம்பாள் வந்து உட்கார்ந்துருக்கான். அதுதான் அந்த மது கைடவன்னு சொல்லக்கூடிய இந்த அசுரனுடைய தலையை கையில வச்சுட்டு இருக்க அம்பாள். மகிஷாசுரன் அந்த எரும தலையை காலில் மிதிச்சுட்டு இருக்கா. இதே மாதிரி ஒவ்வொரு அசுரன்களும் அந்த இடத்துல இருந்து அந்த அம்பாள்கிட்ட சண்டை போட்டு அவனுடைய தீய எண்ணங்கள்லாம் அம்பாள் நீக்கி எல்லாரையும் தன்னுடைய பக்கத்திலேயே வச்சிருந்து இந்த லோகத்தை சம்ரட்சணம் பண்றான். சக்தி ராத்யா பவேஸ்மின். அம்பாள் அப்படியே ஒரு கடைக்கண் நோக்கு பார்க்கிறா. இந்த உலகத்துல இருக்கிறவா எல்லாரையும் அனைத்து விதமான சௌபாகியமும் கிடைக்கிறதா எல்லாருக்கும். யாருக்குன்னா அன்பர் என்பவர்க்கு. அவ்வியார் பண்ற அன்போட சுவாமியை தரிசனம் பண்ணி கும்பிட்டு இருக்கா பாருங்க, பூஜை பண்றா பாருங்க டெய்லி. அந்த பூஜை பண்றவாள்கிட்ட அந்த அம்பாள் வந்து கடைக்கண் பார்வையை வீசுறான். வீசுறோம்னா அவருடைய வாழ்க்கையில சகல சௌபாகியமும் கிடைக்கிறதா. இதே மாதிரி பல சாரமான விஷயங்களை மதுவேலவன், மகிஷாசுரன், தூம்ரலோச்சனன், சண்டம், ரத்த பீஜன் பல அசுரங்கள்லாம் மதம் இந்த லோகத்தை அம்பாளுடைய சரித்திரத்தை அந்த ரெண்டு ஒரு இல்லத்தாருக்கும் ராஜாவுக்கும் அம்மா சுமேதசுங்கிற மகரிஷி சொல்றா. சொன்னோன்னா அவன் அப்படியே பக்தி மயமா அம்பாள்கிட்ட அப்படியே உருகி அந்த கதையை கேட்கிறான். அந்த சுமேதசுங்கிற மகரிஷிட்ட இவனுடைய பக்தியை பார்த்துட்டு அம்பாள் அங்கே இருந்து வந்து நிற்கிறான். பிரத்யக்ஷம் பிராகச்சந்திகா. அம்பாள் எழுத்தா மாதிரி அங்கே இருந்து வந்து நின்னுட்டா. இன்னொன்னு எனக்கு என்ன கேட்கறதுன்னு தெரியல. நம்மளே ஹோமம் பண்றோம், ஹோம குண்டத்துல இருந்து அம்பாள் வந்து எழுந்து நின்னாங்க நம்ம என்ன கேட்போம்? செல்போனுக்கு சார்ஜ் இறங்காம இருக்கணும், யூடியூப் பார்க்கறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம டவர் கிடைக்கணும். இதே மாதிரி ஏதாவது இதுக்காக சொல்றேன். நம்மளுடைய வாழ்க்கையில என்ன வேணும்னு நமக்கே தெரியாது. அததான் அம்பாலே உணர்ந்து சொல்றா, வேண்ட தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவாய். உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும்பா, நீனா வா, எனக்கு நேரம் வந்து நில்லு, வந்து பாரு, என்னை கும்பிடு, போறோம். உனக்கு எல்லாத்தையும் வாரி வழங்குறீங்களா? அந்த சுரத வைசியங்கிற சொல்லக்கூடிய அவ ரெண்டு பேருக்கும் இந்த மன்வந்திர மன்வந்திரத்துல இப்ப இது வைவஸ்வத மன்வந்திரம்னு அடுத்த மன்வந்திரத்துக்கு அவருடைய பேர்லயே இந்த மன்வந்திரம் அமைதாகும். அந்த இல்லத்தை இருக்கக்கூடிய அந்த மகானுக்கு ஒரு நல்ல குடும்ப பரிபாலத்தை அமைத்து எல்லாரையும் தர்ம நிலையிலே வழிநடத்தக்கூடிய நிலையும் அம்பாள் வாரி வழங்கினான்னு சொல்லக்கூடிய சரித்திரம்தான் தேவி மகாத்மியம்னு சொல்லக்கூடிய எழுநூறு மகா மந்திரம். இது அம்பாலே பதிமூணாவது அத்தியா பன்னெண்டாவது அத்தியாயத்துல இந்த மந்திரத்தை ஆல்டரேஷன் பண்றா. தேவ்யோவாச்ச அப்படின்னு ஆரம்பிக்கும். அம்பாள் சொல்ற இது எல்லாம் மந்திரமா வச்சுக்கோங்கிற. அதுக்கு எப்படி எப்படிலாம் பண்ணணும்னு ரூட்டை ஃபர்ஸ்ட் சொல்றா. என்னைக்கெல்லாம் பண்ணணும்? அஷ்டம் யா துர்தஸ்யா நவம் யா சைகதே சசா பாயசம் தில சர்பிஷா அப்படின்னா அதுக்கு ரூட்டு நிறைய சொல்லி கொடுக்குறா. சொல்லி இந்த மந்திரத்தை யாரெல்லாம் பக்தி சத்தையோட நிராகாரோ யதாகாரோ அளவுலமா இருக்கணும்னு சொல்றா. உப்பு இல்லாம சாப்பிடணுங்கிறா. நம்முடைய இந்திரியங்கள் எல்லாமே அம்பாள்கிட்ட ஒடுங்கணுங்கிறா. அதனாலதான் அந்த உப்பு இல்லாம சாப்பிடணும். உப்பு இல்ல உப்பு போட்டு சாப்பிட்டா ஒரு படான கோபம் வரும். உப்பு இல்லாத சாப்பிட்டா தொடையில ஓங்கி அடிச்சாலும் கூட ஏப்பா அடிக்கிறேன்னு தான் கேட்போம். அந்த ஏப்பான்னு சொல்றதுக்கே ரெண்டு நிமிஷம் கேப் வரும். அப்பேற்பட்ட ஸ்வரம் குறைஞ்சி அவருடைய நிலைப்பாடு எல்லாமே அம்பாள்கிட்ட போய் இருக்கும். எனவே அதே மாதிரி அந்த சிரத்தையோட அந்த மந்திரங்களை கேட்டு உபாசனை பண்ணி அன்றைய தினம் அவர்களுக்கு அந்த உலகத்திற்கு தேவையான அனைத்து சௌபாகியத்தை அம்பாள் எப்படி வாரி வழங்கினாலோ அதே மாதிரி நம்மளுடைய குடோசி அம்பாள் எவ்வளவோ விஷயங்கள் ஒரு ஆண்டுக்குள்ள நம்ம குடும்பத்துல நடக்கிறது, இந்த உலகத்துல நடக்கிறது. எல்லாருக்கும் எல்லா பலன்களையும் அப்பப்ப ரீ அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்காக தான் வருஷம் வருஷம் சண்டிகோமம். ஒரு ட்ரிப் நம்ம பண்ணிட்டோம்னா போறாதா, நான் ஒரு பெரிய சண்டிகோமம் பண்ணிட்டேன், இதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு போய் உட்காந்து கூடாது. திரும்ப திரும்ப அந்த சுவாமியை பூஜை பண்ணணும், திரும்ப திரும்ப அந்த சுவாமிகிட்ட போய் நமஸ்காரம் பண்ணணும். காலம்புற சாப்பிட்டோம்னா மத்தியானம் சாப்பிடாம இருக்க முடியும், சாயங்காலத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கான்னு கேட்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அந்த சுவாமி பக்தியோடு வழிபாடு பண்ணணும். அந்த அம்பாள் நம்ம இடத்துல பரிபூர்ணமா இருந்து சண்டி ஹோமத்தை ஆண்டுதோறும் செய்வதற்கு ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கெல்லாம் கொடுத்தார். மேலும் மேலும் இந்த பாக்கியம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பண்ணி இந்த சண்டி ஹோமத்தை ஆண்டுதோறும் எல்லோரும் ஒருங்கே இணைந்து செய்வோம் என்று சொல்லி இப்பொழுது அந்த ஒரு மகாமந்திரம் பதிமூன்று அத்தியாயங்களாக பிரிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் பராதி அதிதேவதை ஒவ்வொரு சக்தியாக அவதாரம் பண்ணி ஹோமத்தை சௌபாக்கிய திரவிய ஹோமம் ஏற்றுட்டு நமக்கு அனுகிரகம் பண்றா. அதுல முதல் அத்தியாயம் காளிங்கிற பேர் தான். நல்ல காலத்தை உருவாக்கி எல்லாருக்கும் நீண்ட ஆயுள கொடுக்கணும், காளி வரணும். காளி நம்ம உபாசனையில இருந்தாக்க நீண்ட ஆயுளை கொடுத்து நம்மளை எல்லா விபத்திலிருந்து காப்பாற்றுவார். எனவே எல்லோரும் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்ற அம்பாளை பிரார்த்தனை செய்து முதல் அத்தியாய ஹோமத்தினுடைய பூர்ணாகுதி சௌபாக்கிய திரவிய ஹோமம் கபித்த பலம்னு சொல்லக்கூடிய பிராமணத்தினால அம்பாளுக்கு ஹோமம் நடக்கும். நீங்கள் எல்லோரும் அம்பாளை பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லோரும் நீண்ட ஆயுளோடு சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த சௌபாக்கிய திரவிய ஹோமத்தினை பட்டுப்புடவை ஹோமத்தை துவங்குகின்றோம். இந்த சண்டி ஹோமத்துல அதிகசிய அதிக பலம்னு சொல்லுவாங்க. நம்ம அம்பாளை பூஜை பண்ண பண்ணதான் அந்த அம்பாளுடைய பூஜையே பெருகும்னு சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொரு வருஷமா ஒண்ணு ஒண்ணா ஆரம்பிச்சோம். முதல்ல சௌபாகிய திரும்பி தொண்டி ஹோமம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பட்டுப்புடவை ஹோமத்தை ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு அத்தியாயத்துக்கும் ஒரு ஸ்வீட்டு காரம்னு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணணும்னு ஒரு ஆசை, அதையும் பண்ணிட்டோம். அடுத்த வருஷம் இன்னொரு அப்டேட்டையும் அம்பாள் சொல்லியிருக்கா, அது நடக்கும். இது எல்லாமே நம்ம அம்பாள் கொடுக்கறான்னு நம்ம செய்யறோம். நம்ம செய்யறோம்னா இங்க நம்ம ஏதாவது பணம் அடிக்கிறோமா? ரிசர்வ் பேங்க்ல நமக்கு ஏதாவது பர்சனல் லிங்க் இருக்கா? அம்பாள் தானே நம்மள்ட்ட கொண்டு கொடுக்குறா. திரும்ப நம்ம எல்லாமே அம்பாள்கிட்ட கொண்டு கொடுக்குறோம். திரும்ப அம்பாள்கிட்ட சமைச்சு சமர்ப்பணம் பண்ணோம்னா நமக்கு அம்பாள் வேண்டியது அனைத்தையும் கொடுப்பா. எனவே அந்த சௌபாக்கிய திரவியங்கள்லாம் இப்பொழுது ஹோமம் நடக்கும். நீங்கெல்லாம் அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. ஒவ்வொரு அத்தியாயத்துல அம்பாளுடைய சரித்திரத்தை புகழாரகமா சொல்லுவார். அதை சொல்றப்ப எல்லாருமே ஜெய ஜெயா ஜெய ஜெயாங்கிற வார்த்தையை நிறைய சொல்லணும். வார்த்தை வார்த்தை நம்மளுடைய வாக்குல எப்பொழுதுமே நல்ல வார்த்தை தான் வந்துட்டே இருக்கணும். தீய வார்த்தைகள் எதுவுமே வரக்கூடாது.
वाजयो वनदाने वयन्तः। आवाये स्वाहा। धूमाघ्रापयामि ஜய ஜய
ஜய துர்காபஹாரிணி, ஜய நிர்மலாபஹாரிணி, ஜய பரவிந்தே, ஜய யோகநித்ரே, ஜய குணத்ரய விபாவினி, ஜய சகலகாரிய ஜயப்பிரதே
ஜய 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 ஜய.
நமோ தேவி.
பாஹவோ விஷ்ணுதேஜசா ஸ்வாஹா.
यज्ञेन स्तनजोयुग्मं मद्यं चैत्रेण च भवति वारुणेन च जङ्गोर्जं भक्तदिशा भवः स्वाहा।
பிரம்மணத்தேஜசா பாதோ ததங்குல்யோகிதேஜசா வசூனானகதாம்.
இந்த ஹோமத்தை ஏத்துட்டு இருக்கா. இந்த அம்பாளுக்கு சௌபாக்கிய திரவியத்தோட பூர்ண பலம்னு சொல்லக்கூடிய மட்டக்காய் தேங்காயினால இங்க சௌபாக்கிய திரவிய ஹோமம் நடக்கும். எல்லோருமே லட்சுமி கடாட்சத்தோட வாழணும். அம்பாளுடைய கடாட்சத்தினால சகல சௌபாக்கியத்தையும் நம்மளாம் பெறணுங்கிறத அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோன்னு சொல்லி இந்த சண்டி ஹோமம் மிக சிறப்பாக முறையாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த குடவரசி சேவா ட்ரஸ்ட் வந்து யுமா சுமாசா பரிவே.
அன்னம் பிராணமன்னமபானமாஹு அன்னம் மிருத்யுன்னம ஜீவாதுமாஹு அன்னம் பிரம்மாணோ.